வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Iran அடிச்சாங்களே Israel. இப்போ Israel ஒரு ஷாக்கிங்கான ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க ஈரானுக்கு எதிராக. உலக அமைதிக்கு எதிராக கூட அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கலாம். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நம்மள பல பேருமே நினச்சிட்டு இருக்கிறது இது போல் சிரியாவில் இருக்கிற ஈரான் தூதரகம் மேலே Israel அட்டாக் பண்ணதுனால தான் Iran Israel அடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னா, இது இன்னைக்கு நேற்று ஆரம்பித்த பஞ்சாயத்து கிடையாது, பல வருஷங்களாக போயிட்டு இருக்கிறது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா nineteen seventy nine Islamic revolution ஆரம்பிச்சது பார்த்தீங்களா, ஈரானை பேஸ் பண்ணி. அப்போ ஆரம்பித்த பிரச்சனை தான் Iran வர்சஸ் Israel பிரச்சனை. அது இப்போ வரைக்கும் பல காரணங்களை முன் வச்சு போயிட்டுருக்கே தவிர எக்ஸாக்ட் ரீசன் இதுதான் மக்களே. இந்த அரசியல் ஆரம்பித்த இடம் இது. பட் இது தெரியாமல் பல பேரும் பத்து பஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் ரெண்டு நாடுகளுக்கு இடையில பிரச்சனை அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் ஃபேக்ட்டு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம சேனலே தேடி பாருங்க, ஹிஸ்டாரிக் கண்டென்ட் இதை பேஸ் பண்ணியே பல வீடியோஸ் இருக்கும். அண்ட் மோர் ஓவர், ஈரான் இப்போ ஒரு விளக்கம் கொடுத்தாங்களே, நாங்கள் எதுக்காக Israel அடிச்சோன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவங்க சொன்ன காரணம், எங்கள் எம்பசிக்குள்ளே நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்க அப்படின்னா அது எங்களை தாக்குனதுக்கு சமம். ஸோ எங்கள் நாட்டை நீங்கள் தாக்குனதை நினச்சி தான் நாங்கள் உங்களை அடிச்சிருக்கோம். நாட்டோட இறையாண்மையை பாதுகாக்கிறது எல்லா நாடுகளோட அடிப்படை உரிமை. அதை தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒன்று அடிச்சிங்க, நாங்கள் ஒன்று அடிச்சோம், முடிஞ்சு போயிடுச்சு, அதோட தாக்குதலை நாங்கள் நிறுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஈரான் சொல்கிற விஷயத்துக்கு பேக் போனே பார்த்தீங்கன்னா ஹமாஸ் ஆதரவு தான். இந்த Israel வர்சஸ் ஹமாஸ் விவகாரம் இன்னும் பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்க, நின்னபாடு கிடையாது. ஈரான் எவ்வளவோ ப்ரெஷர் கொடுத்து பார்த்துருச்சு, பட் Israel ஹமாஸுக்கு எதிராக அவங்களோட அடக்குமுறையை கைவிடுறதா இல்லவே இல்லை. அந்த எல்லாமே எரிஞ்சிட்டு இருந்த கங்கு இருக்குல்ல, அது ஒட்டுமொத்தமாக இப்போ சேர்ந்து தான் ஈரான் வடிவில் நெருப்பாக வந்து விழுந்திருக்கு Israel மேலே தாக்குதலாம். நான் சொன்னதெல்லாம் இந்த சிற்சில காரணங்கள் தான். இன்னும் நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்கன்னா ஆயிரத்தெட்டு காரணங்கள் கண்டுபிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். சார் ரைட்டு விடுங்க. ஈரான் அட்டாக் பண்ணாங்களே, அதுக்கான டைமிங் கரெக்டாக நோட் பண்ணி பார்த்தீங்களா? செம பிளானிங்கு. என்னன்னு சொல்கிறேன், இப்போ ஐக்கிய நாடுகள் சபையில் எந்தெந்த நாடுகளில் உறுப்பினர்களாக இருக்கோ அதில் இருக்க நாடு இன்னொரு நாட்டை தாக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை அட்டாக் ஒரு நாடு பண்ணிருச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது இந்தியாவை பாகிஸ்தான் அட்டாக் பண்ணிடுச்சு அப்படின்னா பாகிஸ்தான் என்ன பண்ணும், ஐநாவில் போய் முறையிடும். இது போல் எல்லாருமே மெம்பர்ஸு, ஆனால் ஒரு மெம்பர் கண்ட்ரி, நானும் ஒரு மெம்பர், எங்கள் நாட்டு மேலே அட்டாக் பண்ணிடுச்சு, இதை ஐநா கண்டிக்கணும் அப்படின்னு முறையிடணும். ஐநா என்ன பண்ணும், அதிகபட்சம் பதிமூன்று நாட்களுக்குள்ள அந்த குறிப்பிட்ட குற்றம் சாட்டப்பட்ட நாடு இருக்குல்ல, அது மேலே இருக்க குற்றச்சாட்டுகளை ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சு அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. இதுதான் ப்ரொசீஜர். ஏன்னா ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்ட காரணமே பார்த்தீங்கன்னா செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் இன்னொரு உலகப்போரை இந்த உலகம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஐநா சபையை தோற்றுவிக்கப்பட்டுச்சு. ஸோ வாரை தடுக்கிறது தான் இந்த சபையோட முதற் நோக்கமே. இப்போ இந்த Iran Israel விவகாரத்துக்கு வாங்க. சிரியாவில் இருந்த ஈரான் தூதரகம் மேலே Israel அட்டாக் பண்ணிச்சு.
ஈரான் இதை ஐநால முறையிட்டுச்சு. ஐநா எத்தனை நாளுக்குள்ள ஆக்ஷன் எடுத்திருக்கணும்? பதிமூணு நாட்களுக்குள்ள. ஆனால் ஆக்ஷன் எடுக்கலை. பதிமூணு நாள் முடிஞ்சு கரெக்டாக நைட்டு பன்னெண்டு மணி ஆச்சு முடிஞ்சது பாருங்க. அதுக்கு பிற்பாடு தான் ஈரான் Israel மேலே அட்டாக் பண்ணுச்சு. ஸோ ரொம்ப ஹைப்போதட்டிக்கலாக இருக்குல்ல, எந்த பக்கம் யார் மேலே தப்புன்றதை புரிஞ்சிக்க முடியல. இதுதாங்க உலக அரசியல். ஈரான் சொல்றது அடிச்சது நாங்கள் திருப்பி அடிச்சிட்டோன்றாங்க. ஆனால் Israel சொல்றது நீங்கள் தான் முதல்ல எங்களை அடிச்சிருக்கீங்க, இதுக்கப்புறம் நாங்கள் தான் திருப்பி அடிக்கணுன்றாங்க. இப்படி கலைபுரம் போயிட்டு இருக்கா. இந்த நேரத்தில் Israel ஓட மிலிட்ரி சீஃபான லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்சி ஹாலிவி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இப்போ யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயங்க, அடுத்த நகர்வை பற்றி நாங்கள் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் ஈரானை கண்டிப்பாக நாங்கள் திருப்பி அடிப்போம்னு சொல்லியிருக்காரு. உலகம் முழுக்க ஃப்ளாஷ் நியூஸ் பார்த்தீங்கன்னா இவர் வெளியிட்டிருக்க இந்த ஸ்டேட்மெண்ட் தான். ஏன்னா Israel கொஞ்சம் அடங்கி போவாங்கன்னு நினச்சோம், ஆனால் திருப்பி அடிப்பனவர் இவர் திரும்பி எழுந்து ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கான கால நேரம் சீக்கிரம் அமையும் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஒரு பக்கம் மிலிட்ரி சீஃப் இந்த விஷயம் சொல்லியிருக்காரு. Israel prime minister Benjamin Netanyahu பல நாடுகள்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு. வார் கேபினெட் இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்ககிட்டயும் இப்போ பேசி முடிச்சுக்கிட்டு இருக்காரு. எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஈரான் என்ன தெரியுமா சொல்லுது இப்போ? அந்த ஆர்மி சீஃப் சொன்னதுக்கு பதிலடியா Israel பதிலடி தாக்குதல் நடத்துமா? ஓகே, இதை ஒன்றுக்கு ரெண்டு முறை நல்லா யோசிச்சு முடிவு பண்ணிக்கோங்க. Israel இன்னொரு தவறை மட்டும் பண்ணுச்சு அப்படின்னா விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். அட்டாக் நாங்கள் ஆரம்பிச்சிட்டா நிறுத்தவே மாட்டோம்னு ஈரான் இப்போ சொல்லியிருக்கு. இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்குல்ல, அது என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கு? சமீப காலமாக ஈரான் பல மாசங்களாகவே கண்ட்ரோலாக இருக்குது, எந்த அத்துமீறலும் அவ்வளோ கட்டுப்பாடோடு இருக்கு. இதை மேற்கத்திய நாடுகள் பாராட்டணுமே தவிர எங்களுக்கு எதிராக கண்டனங்களை பதிவு பண்ணக்கூடாது. Israel செஞ்சதை திருப்பி செஞ்சா அது தப்பா அப்படின்னு கேட்குறாங்க ஈரான். இந்த ஒரு ஃபோட்டோ தெரியுதுல்ல, இதுதான் Israel நிலவரம் இப்போதைக்கு. பெஞ்சமின் நெத்தன்யாகு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஈரானை தாக்கலாமா வேணாமா இதை பற்றி கிளியர் கட்டாக எல்லாருமே ஆலோசனை பண்ணுவோன்ட்டு எல்லார்கிட்டையும் ஒப்பீனியன் வாங்கிட்டு இருக்காருங்க. சாதாரண ஆட்கள் கிடையாதுங்க. Israel வார் கேபினெட் இருக்குல்ல, இதுதான். இதை சேர்ந்த ஒவ்வொருத்தரையும் அழைச்சி இது போல தான் மீட்டிங் அங்கே ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணப்பட்டு இருக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு தலைமையில். இவங்க வார் ஓகே நம்ம தாக்கலான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த உலக அரசியல் தலைகீழாக புரட்டி போடப்பட்டுரும். தங்கம் வாங்குற ஆசையில் சில பேர் இருப்பீங்க, விலை கம்மியாக போகும் நம்ம இப்பயே வாங்கி வச்சிடும் அதுக்கப்புறம் அதிகமாகிடும்ன்ட்டு, அது இன்னும் உச்சத்துக்கு போகும். ஷேர் மார்க்கெட் உலக அளவில் கிராஷ் ஆக ஆரம்பிக்கும். சர்வதேச பொருளாதாரம் அப்படின்றது உச்சகட்டமாக ஸ்தம்பிக்க ஆரம்பிச்சிடும் இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸால. இந்த கேபினெட் என்ன முடிவு பண்ண போறாங்கன்னா அடுத்த கட்ட நகர்வு. ஆனால் ஒரு ஃபேக்ட் என்னன்னா, மொத முறை இந்த Israel வார் கேபினெட் கூடுச்சு. இந்த ஈரான் வந்து Israel அட்டாக் பண்ணாங்களா அப்பயே கூடுச்சு. பட் எந்த முடிவும் எடுக்கப்படலை, எல்லாரும் மௌனம். சரி ஓகே ரைட்டு. ரெண்டாவது முறையாக நேத்தன்யாகு என்ன பண்ணிட்டாரு, திரும்ப அந்த கேபினெட்டில் இருக்கவங்களுக்கு சம்மன் அனுப்பிச்சாருங்க, வாங்க திரும்ப நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு. ரெண்டாவது மீட்டிங்கும் நடந்திருக்கு, இன்னும் முடிவு எடுக்கப்படலை. எதுக்கு ப்ரோ இவ்வளோ தூரம் அவங்க தயங்கணும்? Israel தான் பயங்கர பவர்ஃபுல் கண்ட்ரின்னு பேருவான நாடாச்சு. அவங்ககிட்ட இல்லாத டெக்னாலஜியா, அவங்ககிட்ட இல்லாத மிலிட்ரியா, எதுக்கு இவ்வளோ தயங்கணும்னு கேட்டிங்கன்னா அதுதான் ஈரானோட பலத்தை இங்கே காட்டுது.
Israel தயங்குறதுக்கு காரணம் இருக்குங்க. ஈரான் மேலே போர் புரியறதுலேருந்து அதில் பிரைமரி ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு சொல்லலாம். இல்லை, மொதல் ரீசன், அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவு நாடு தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஈரான் மேலே கை வைக்கிறதுக்கு இஸ்ரேலுக்கு முழுமையான ஆதரவை அமெரிக்கா இன்னும் தரலை. அமெரிக்கா அதிபர் ஜோ பைடன் தெளிவாக சொல்லிட்டாரு, எஸ்கலேஷன் வேணாம், இதோட விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அமெரிக்கான்ற பெரிய பலமே இல்லாமல் Israel ஈரானை பகச்சிக்கிட்டு எதனா களம் இறங்குச்சுன்னா அஸ்தமனம் ஆகிடும். ரெண்டாவது காரணம், ஆயுத உதவிகள் இருக்குல்ல, இது மேற்குலக நாடுகள் கிட்ட இருந்து இஸ்ரேலுக்கு பெருசாக கிடைக்காம போயிடும். இந்த வாரம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஈரானுக்கு எதிராக. யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் இருக்குல்ல, இதில் யுக்ரைனுக்கு ஆதரவாக நிறைய நாடுகள் ஒன்று சேர்ந்து ஆயுதங்களை இப்போ வரைக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது, குறிப்பாக அமெரிக்கா. ஆனால் இதே சப்போர்ட் இஸ்ரேலுக்கு கிடைக்கும்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ரஷ்யா கூட பார்த்தீங்கன்னா அவங்கள ஒட்டுமொத்த இராணுவ பலத்தை யுக்ரைனுக்குள்ள களமிறக்கல. அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் தான் களமிறக்கினாங்க. அதுவே விஸ்வரூபமாக நிறைய இம்பாக்ட் ஏற்படுத்தி இருந்துச்சு. ஈரான் இஸ்ரேலுக்குள்ள ஒட்டு மொத்தமாக களமிறக்கி விட்டான இராணுவத்தை என்ன ஆகும்? ஸோ இதனால Israel யோசிச்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. மூணாவது காரணம், ஈரானோட ஆயுத பலம் இருக்குல்ல, இதை பற்றி இஸ்ரேலுக்கு முழுசாக தெரியாது. ஈரானோட ஆயுத பலம் என்னன்றது உலக நாடுகளுக்கே பெருசாக தெரியாது. ஏன்னா ஈரான் சமீபத்தில் சொல்லிச்ச ஒரு விஷயம், Israel மட்டும் திரும்ப எங்ககிட்ட ஏதாவது உரண்டை இழுத்தாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் யூஸ் பண்ணாத வெப்பன்ஸை இஸ்ரேலுக்கு எதிராக யூஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே ஒரு பெரிய பேனிக் கிரியேட் ஆயிடுச்சு. ஈரான் கிட்ட என்னென்ன ஆயுதங்கள் இருக்கோ இல்லையோன்னு தெரிஞ்சு இவங்க ஏதாவது அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அட்டாக் பண்ணாங்கன்னா வச்சுக்கோங்க Israel ஈரானை, ஈரான் அதுக்கப்புறம் எதனா ஒரு பெரிய ஆயுதத்தை யூஸ் பண்ணிடுச்சுன்னா காலி. நாலாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரானுக்கு எதிராக Israel போர்க்களத்தில் இறங்கும் பட்சத்தில் ஈரான் மட்டும் சண்டை போட வராது இஸ்ரேலுக்கு எதிராக, ஹமாஸ் மாதிரி நிறைய அமைப்புகளும் சேர்ந்து வந்துடும் இஸ்ரேலை காலி பண்ணுறதுக்கு. அந்த ரிஸ்க் இருக்கிறதும் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். அஞ்சாவது காரணம், ஈரான் ஆதரவு நிலைப்பாட்டில் ரஷ்யாவும் இருக்குது, சீனாவும் இருக்குது. புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஆறாவது காரணம், மிக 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 முக்கியமான காரணம், அணுக்கதிர்வீச்சு அபாயம். இந்த பட்டியலில் இருக்க மொதல் ஐந்து காரணங்கள் இருக்குல்ல, இதை கூட சார்ட் அவுட் பண்ணலாம். ஓகேவா? இந்த ஜியோ பாலிட்டிக்ஸை பேஸ் பண்ணி சார்ட் அவுட் பண்ணலாம். ஆனால் இந்த கடைசி காரணம் இருக்கு பாருங்க, இது யார் நினைச்சாலும் சார்ட் அவுட் பண்ணவே முடியாது. அப்பேற்பட்ட காரணம் இது. இந்த செகண்ட் வேர்ல்டு வாரில் ரெண்டே ரெண்டு அணுகுண்டுகளை மட்டும்தான் இந்த மனிதகுலம் பார்த்துச்சு. அமெரிக்கா ஜப்பான் மேலே போட்டுச்சு பாருங்க, ஹிரோஷிமா மேலே ஒன்று, நாகசாகி மேலே ஒன்று. இப்போ வரைக்கும் அந்த தாக்கத்துல தான் நம்ம மீண்டு வரவே இல்லை. அது விபத்து கிடையாது, தாக்குதலாக நடந்தது. ஆனால் இப்போ எவ்வளோ நாடுகள் கிட்ட எவ்வளோ அணு ஆயுதங்கள் இருக்குது? போர்னு ஒன்று மூன்றுச்சுன்னா எல்லா நாடுகளும் ஒன்னோட அணு ஆயுதங்களை ஈகோ பேஸ் பண்ணி கட்டவிழ்த்து விட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த உலகம் உலகமாக இருக்காது, நரகமாக மாறும். அப்போ கூட பார்க்கறதுக்கு உலகம் இருக்காது, நரகமாக காற்றுல கரைஞ்சு தான் போகும். ஸோ அணுகுண்டோட வீரியம் என்னன்றது நம்ம ரெண்டாம் உலக போரில் பார்த்துட்டோம். அது தாக்குதல் இல்லைங்க, ஜஸ்ட் ஒரு ரியாக்டர் வெடிச்சாலே, ஒரு விபத்து நடந்தாலே அதோட அணுக்கதிர்வீச்சு இன்னும் ஹெவியாக இருக்கும். அதோட அணுக்கதிர்வீச்சையை நம்மளால தாங்க முடியாது. உதாரணத்துக்கு ஒரு தொகுப்பை நான் காண்பிக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு இன்புட் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
இந்த ஐஏஇஏ இருக்குல்ல, இன்டர்நேஷ்னல் அட்டோமிக் எனர்ஜி ஏஜென்சி, இதோட டைரக்டர் ஜெனரலான ரஃபேல் கிராசி இப்போ ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாரு, ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குல்ல, இதை கண்டிப்பாக Israel டார்கெட் பண்ணும். இந்த திருப்பி அடிக்கிற படலம் இருக்குல்ல, இதில் Israel ஓட மெயின் டார்கெட்டு ஈரானோட அந்த ஃபெசிலிட்டிஸ் தான். இந்த விஷயம் ஈரானுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால தான் செக்யூரிட்டி கன்சிடரேஷன்ஸ்னு சொல்லிட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஈரான் அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை மூடி இருக்காங்கன்னு கிராசி சொல்லியிருக்காரு. Israel உக்கு மட்டும் பிரைமரி டார்கெட் இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் கிடையாதுங்க, ஈரானுக்கும் அதுதான். Israel உக்குள்ள இருக்க நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை காலி பண்ணுன்றதான் ஈரானோட பிரைமரி ஹிட்லிஸ்ட்லேயே இருந்துகிட்டு இருக்க விஷயம். ஸோ ரெண்டு நாடுகளோட கண்ணோட்டம் ஒரே விஷயத்து மேலே தான். சார் ரைட்டு, அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இது அதுக்கப்புறம் Iran Israel சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்காது. இதை ஒட்டி இருக்க பல நாடுகள் இருக்கு பாருங்க, அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே கஷ்டப்படுற விஷயமா மாறிடும். நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் நடந்த செர்னோபில் டிசாஸ்டர் யாரும் மறந்துருக்க மாட்டோம். இந்த அணு உலை விபத்து நிகழ்வு ஞாபகம் இருக்கா? ஜஸ்ட் அந்த ரியாக்டர் வெடிச்சிருச்சு, ஓகேவா? இதனால என்னென்ன ஆச்சுன்றதை இப்போ ஒரு தொகுப்பில் முழுமையாக பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். ஓ, அணு சார்ந்த விபத்துனால இவ்வளோ பிரச்சனைனா அணுகுண்டுகள் சார்ந்த தாக்குதல் நடத்தப்பட்டால் இன்னும் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள்னு நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. அப்பேற்பட்ட தொகுப்பு உங்களுக்காக. ஆயிரம் மடங்கு அதிக விளைவை ஏற்படுத்த வல்லதுதான் ஒரு நியூக்ளியர் ரியாக்டரோட வெடிப்பு அப்படின்றது. ஏன்னா அந்த பகுதியோடு நின்றாது, காற்றில் ஃபுல்லாக கதிர்வீச்சை உணர முடியும். அதுவும் மூன்று விதமான முக்கியமான ரேடியோ ஆக்டிவ் ஐசோடோப்போட வேலை அதிகமாக ஆரம்பிச்சிடும். Iodine one thirty one, caesium one thirty seven, strontium ninety, இந்த மூன்று தாங்க அந்த டைம்ல காற்றுல அதிகமாக காணப்பட்டுச்சு. இதெல்லாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, காற்றுல இருக்க இந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்னு சொல்லுவாங்க, தூசிகள், அந்த தூசிகளில் அப்படியே படர ஆரம்பிச்சிடும். ஏன்னா சின்ன சின்ன அணு தானே இதெல்லாம், அப்படியே படர ஆரம்பிச்சிடும். இந்த காற்று எங்கெங்கெல்லாம் டிராவல் பண்ணுதோ அந்த இடத்துக்குலாம் இந்த ரேடியோ ஆக்டிவ் ஐசோடோப்ஸ் எல்லாமே அப்படியே டிராவல் பண்ணி போகும். காற்று எந்த இடத்துல ஸ்லோ டவுன் ஆகுதோ அங்கே அப்படியே தரையில் இந்த ரேடியோ ஆக்டிவ் ஐசோடோப்ஸ் எல்லாமே அப்படியே படர்ந்துடும். ஸோ மனுஷ உடம்புக்கு மட்டும் இல்லைங்க, விலங்குகளுக்கும் பிரச்சனை. மண்ணில் படியுதுல அந்த மண்ணுக்கும் பிரச்சனை. இதோடு இதோட தாக்கம் நின்றாது, செடி கொடி மரம்னு பார்க்குற எல்லா விதமான உயிர்களையும் அழிச்சு ஒதுக்கி விட்டுரும். அந்த அளவு மிகப்பெரிய இம்பேக்டை தான் அந்த காலகட்டத்தில் செர்னோபில்ல இருந்த ஒட்டுமொத்த பகுதியுமே ஃபேஸ் பண்ணிட்டு இருந்துச்சு. இந்த மூன்று விதமான ரேடியோ ஆக்டிவ் ஐசோடோப்ஸை என்னென்னலாம் பண்ணும் அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இதில் முதல்ல அயோடின் ஒன் தேர்ட்டி ஒன் இருக்குல்ல, இது நம்மளோட தைராய்டு கிளாண்ட் இருக்குல்ல, இது மேலே அப்படியே படிய ஆரம்பிச்சு ஒரு கட்டத்தில் தைராய்டு கேன்சர் ஏற்பட்டு அந்த புற்றுநோய் முற்றி நீங்கள் இறக்கவும் நேரிடும். அடுத்ததா சிசிஎம் ஒன் தேர்ட்டி செவன், இது என்ன பண்ணிருக்குன்னா இது அப்படியே நம்மளோட ரத்தத்தில் கலக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் டிஷ்யூ இருக்குல்லங்க, திசுக்கள் உள்ள, இந்த திசுக்கள் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணுற வேலையை இது செஞ்சு ஒரு கட்டத்தில் உங்களோட எல்லா உறுப்புகளையும் செயலிழக்க வச்சிரும். மூணாவதா ஸ்ட்ரோன்டியம் நைன்டி, இது ஒரு வகையான கால்சியம் தான். இது என்ன பண்ணுன்னா நம்மளோட எலும்பு பற்கள்லாம் இருக்குல்ல, இதை ஒட்டு மொத்தமாக டேமேஜ் பண்ணுற வேலையை பார்த்துரும். அவ்வளோ எதுக்கு, அந்த காலகட்டங்களில் பால் குடிக்கிறதுக்கு கூட எல்லாருமே பயந்து பயந்து குடித்தாங்க. ஏன்னா ஒட்டு மொத்தமாக எல்லா விதமான கால்சியம் சார்ந்த விஷயங்களையும் இது இம்பாக்டை ஏற்படுத்த ஆரம்பிச்சிடும் இந்த ஸ்ட்ரான்டியம் நைன்டி அப்படின்றது.
இதனாலேயே பல மக்கள் உயிரிழந்தாங்க அந்த டைமில். இந்த மூன்று ரேடியோ ஆக்டிவ் ஐசோடோப்ஸ் பண்ண வேலை இருக்கே செர்னோபில் பிளாஸ்ட் அப்போ மறக்க முடியாது. இந்த சோவியத் யூனியன் கவர்மெண்ட்டும் எவ்வளோ பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. சரி, ஒரு வருஷத்தில் முடிஞ்சிடும், ரெண்டு வருஷத்தில் முடிஞ்சிடும், கதிர்வீச்சு அபாயம் குறைஞ்சிரும் குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு குறையவே இல்லை. ஒவ்வொரு வருஷமும் நூற்று கணக்கில் மக்கள் உயிரிழக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த உண்மையான நம்பர்ஸை சோவியத் யூனியன் கவர்மெண்ட் டிரான்ஸ்பரண்ட்டாக வெளி உலகத்துக்கு கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா சோவியத் யூனியன் என்ன பண்ணுறாங்க, இது இப்படியே விட்டால் வேலைக்காகாது, சுற்றி இருக்க மக்கள்லாம் செத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த செர்னோபிலை சுற்றி இருக்க பகுதி மக்கள் மட்டும் கிடையாது, முப்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்க மக்கள் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் எந்தெந்த மக்கள்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாம் காலி பண்ணிடுங்க. இது நம்பர்ஸில் சொல்கிறதா இருந்தால் அப்ராக்ஸாக ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் எல்லாருமே உடனடியாக காலி பண்ண வேண்டிய சூழல் ஏற்பட்டு இந்த செர்னோபில் டிசாஸ்டர் நடந்த நான்கு மாதங்களுக்குள்ள இருபத்தி எட்டு ஊழியர்கள் உயிரிழந்தாங்க. இவங்க எல்லாருமே அந்த பிளான்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இது மட்டுமா, இந்த டிசாஸ்டர் நடந்து முடிஞ்ச மூன்றே மாதங்களுக்குள்ள முப்பத்தி ஒரு பொதுமக்கள் இறந்தாங்க. இதெல்லாம் கம்மிங்க, நான் சொல்கிற நம்பர்ஸ்லாம். இன்னும் உண்மையான ஃபிகர்ஸை சொன்னால் எங்கேயோ போகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்த யுக்ரைனிய மக்களுக்கு இந்த தைராய்டு கேன்சர் பிரச்சனை சொன்ன பார்த்தீங்களா, இது ஏற்பட்டிருக்கு. இதில் கொடுமை என்னென்னா, இதில் பெரும்பாலும் குழந்தைங்க, அதாவது மைனர்னு சொல்லல, பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவங்க அவங்க தான். வெளியில் தெரிகிற நம்பர்ஸ் இவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னா உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சோவியத் யூனியன் கவர்மெண்ட் கிட்ட எவ்வளவோ கேட்டு பார்த்தோம். அவங்க நைன்டீன் நைன்டி ஒன்று வரைக்கும் இருந்தாங்களே, அந்த டைம் வரைக்கும் கேட்டு பார்த்தோம். அவங்க உண்மையான ஃபிகர்ஸை வெளியிடவே இல்லை. அதுக்கப்புறம் சோவியத் யூனியன் கலைக்கப்படுது, பதினஞ்சு நாடுகள் அப்படியே தனித்தனியாக சுதந்திரம் பெற்று உருவாக ஆரம்பிச்சிடுச்சு. அதுலேருந்து வெளியே வந்ததா யுக்ரைன், ரஷ்யா, இது எல்லாமே. ஆனால் இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாது உண்மையான நம்பர்ஸ் என்ன, இந்த செர்னோபில் டிசாஸ்டரால் எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, எவ்வளோ லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு உண்மையான நம்பர் தெரியவே இல்லை. இந்த நேரத்தில் தான் இந்த கிரீன் பீஸ் என்விரான்மெண்டல் குரூப் அப்படின்ற அமைப்பு இந்த செர்னோபில் டிசாஸ்டரால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருப்பாங்களே இவங்களோட எண்ணிக்கை தொண்ணூறாயிரத்துக்கு மேலன்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. ஆனால் சோவியத் தரப்பு இருக்க எந்த நாடும் இது உறுதிப்படுத்த மாட்டுது. இதனால தான் சொல்கிறேன், இந்த டிசாஸ்டரால் உயிரிழந்தவங்களோட எண்ணிக்கை அப்படின்றத என்னன்றதை வெளி சொல்கிறதுக்குள்ளேயே ஆயிரத்தெட்டு டிபேட் நடந்து முடிஞ்சிடும். ஆனால் வெளியே உண்மைன்றது இப்போ வரைக்கும் வரவே இல்லை. எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு பாருங்க. இந்த செர்னோபில் டிசாஸ்டர்லேயே யாரும் மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் என்ன தெரியுமா? குழந்தை வேணும்னு சொல்லிட்டு எவ்வளோ தாய்மார்கள் கனவோடு காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் உருவான கருவை கலைக்க போன நேரம் அது. என்ன ஆச்சுன்னா, இந்த கதிர்வீச்சு அபாயம் அப்படின்றது நம்மளை மட்டும் தாக்காது. உங்கள் வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தையும் சேர்த்து தாக்கும். அதுதான் பெரிய பிரச்சனையே. உங்கள் ரத்தத்தில் அந்த ரேடியோ ஆக்டிவ் ஐசோடோப்ஸ்லாம் கலந்துச்சுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அந்த டைமில் எந்தெந்த பெண்கள்லாம் கர்ப்பிணிகளாக இருந்தாங்களோ செர்னோபிலை சுற்றி, அவங்க எல்லாம் மருத்துவமனைகளை நாட ஆரம்பித்தாங்க. இவங்களால் மருத்துவமனைகளை நிரம்பி வழிய ஆரம்பிச்சது.
அவங்களோட ஒரே ஒரு நோக்கம், எனக்கு கதிர்வீச்சால் பாதிக்கப்பட்ட குழந்தை வேண்டாம், நாங்கள் ஆசாசியாக இந்த கருவை வளர்த்தோம் நானும் என்னோட ஹஸ்பண்டும், ஆனால் நீங்கள் கலைச்சிருங்க, அபார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு அவ்வளோ பெண்கள் போய் நின்னாங்க. இந்த தாக்கங்கள் இதோடு நிற்கலை. அந்த செர்னோபிலை சுற்றி இருக்க வனங்கள் இருக்குல்ல, அந்த வனங்களில் வாழ்ந்துட்டு இருந்த உயிரினங்கள் ஒன்று ஒன்றா மடிய ஆரம்பிச்சது. அதில் அதிகப்படியாக உயிர் நீத்த விலங்குகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நரிகள் தான். அதுவும் நிறைய நரிகளோட உருவத்தோற்றம் மட்டும் கிடையாது, அதோட பிஹேவியர்ஸும் மாற ஆரம்பிச்சது. இதனாலேயே ஒரு கான்ஸ்பிரசி தியரியும் வலுக்க ஆரம்பிச்சது. இங்கே இருக்கிற நரிகள்லாம் பேய்களாக மாறிக்கிட்டு இருக்குன்னு இப்போ வரைக்கும் அதை நம்புற பல பேரும் இருக்காங்க. ஆனால் அதுக்கு உண்மையான காரணம் இந்த கதிர்வீச்சுகள் தான். மனுஷன், விலங்குகள் அதோட நின்றுச்சா என்ன, அடுத்து இயற்கையோட வரப்பிரசாதம் மரங்கள் வரைக்கும் வந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது ஒரு சாம்பிள் இமேஜ் மட்டும்தான். செர்னோபில் பகுதியில் இருக்க மரங்கள் செடிகளோட நிலைமை ஒரு காலத்தில் இப்படி தான் இருந்துச்சு. இந்த பச்சை பசேல்னு இருக்கும் பார்த்தீங்களா இலைகள், அது எல்லாமே அப்படியே சருகா மாறிச்சு. அந்த கிளைகள், அந்த ஒட்டுமொத்த மரம், இது எல்லாமே கருப்பு நிறமாக காட்சி அளிச்சுது. ரொம்ப அடர் கருப்பு நிறமாக. இந்த மண் இருக்கும்ல, மரத்தோட வேர் தாங்கி பிடிச்சிட்டு இருக்க மண், அந்த மண்ணே கருப்பா மாறி மலடா நின்னுச்சு. பச்சை பசேல்னு இருக்க இயற்கை காட்சி அப்படியே மாறி இளஞ்சிவப்பு நரகத்தோட மறுபிம்பமா இங்க பார்க்க முடிஞ்சுது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த தொகுப்பை பார்த்ததுக்கு பிற்பாடும் நீங்க மனசுல நினைப்பீங்களா மூன்றாம் உலகப் போர்ன்ற ஒன்றத்தை நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.